Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான இட்லி பொடி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் அளவு நான் வெள்ளை உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்தில் கூட இதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பேனில் சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா செவக்கிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருக விட்டுறாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ உளுந்து வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அப்படியே ஆற விட்டுறலாம். இப்போ அடுத்ததான் அதே கப்பால் அரை கப் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் அந்த பருப்போட சேர்த்து வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்க வேணாம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதையும் நல்லா கருக விட்டுறாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், பாசிப்பருப்பும் நல்லா கலர் மாறிடுச்சு. இந்த பருப்பு கூடவே சேர்த்து கொட்டிடலாம். அடுத்ததாக வெள்ளை எள்ளு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இது வந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு வெள்ளை எள்ளு வந்து பொரிஞ்சு வந்துடும். இப்போ இதை லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதையும் அந்த பருப்பு கூடவே சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே கட்டி பெருங்காயத்தில் பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு இஞ்சி துண்டு அளவுக்கு நான் பெருங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து தூள் பெருங்காயம் சேர்க்குறீங்க அப்படின்னா நம்ம வந்து பொடி அரைக்க போகிற நேரத்தில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதையும் நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுறலாம். அந்த பூண்டோட வாசனை வரணும், நல்லா கொஞ்சம் கலர் மாறணும். அந்த பெருங்காயத்தையும் நல்லா அந்த எண்ணெயிலே வறுத்து விடுங்க. நல்லா வாசனையாக இருக்கும், பொடி வாசனையாக இருக்கும். நமக்கு வந்து செரிமானத்துக்கும் ரொம்ப நல்லது. அதனால் பொடி அரைக்கும் போது கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், பூண்டு வந்து நல்லா கலர் மாறிடுச்சு.
அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் நல்லெண்ணெய் தான் எல்லாத்துக்குமே சேர்க்குறேன். இப்போ இதில் ஒரு ஏழு எட்டு வரமிளகா, நீங்கள் ஒரு ஏழு எட்டுலேருந்து ஒரு பத்து வரமிளகா வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை ரொம்ப கருக விட்டுறாமல் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கலாம். பாருங்கள், மிளகாவும் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த பருப்பு கூடவே சேர்த்து வச்சிடலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. இப்போ இதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கருவேப்பிலை எவ்வளோ வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், பொடிக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், இதுவும் நல்லா கொஞ்சம் மொறுப்பொறுப்பாக நல்லா வறுப்பட்டாச்சு. இப்போ இதையும் அது கூட சேர்த்து வச்சிடலாம். இப்போ இது கூட ருசிக்கு தகுந்த மாதிரி நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இட்லி பொடி ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா கம கமன்னு அந்த பெருங்காயத்தோட வாசனை நல்லா கம கமன்னு இருக்குது. இந்த பொடியில் அப்படியே கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இந்த பொடி வந்து நீங்கள் சாதத்து கூட நெய் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி இட்லி பொடி செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டு மட்டும் இல்லை, ரொம்ப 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 ஆரோக்கியமானதும் கூட. நான் செய்த இந்த இட்லி பொடி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.